Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இன்று இந்த மகா சிவராத்திரி அன்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சிவ மந்திரத்தை தான் பார்க்க போகின்றோம். மகா மிருத்யுஞ்சய மந்திரம். கொடுமையான நோயால் அவதிப்படுகிறவர்கள் மரணத்தை வெல்ல இன்று இரவு சொல்லுங்க, அற்புதம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சிவராத்திரியை பற்றி பல அரிய அற்புத தகவல்கள், உங்களுக்கு தெரியாத தகவல்கள், நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்துமே நம்ம வீ வீடியோவாக நிறைய போட்டிருக்கோம். அதை போய் நீங்கள் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். எப்பேற்பட்ட அந்த கொடிய நோய்களின் தாக்கத்திலிருந்தும் உங்களை மீள வைக்கக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் உங்கள் நோயிலிருந்து உங்களுக்கு விரைவிலேயே விடுதலை வந்து கிடைக்கும். அதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்னா என்னன்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த மந்திரம் மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு மந்திரம். சிவபெருமானின் அற்புத சக்தி வாய்ந்த மந்திரம். பிரம்ம ரிஷி வசிஷ்ட மைத்ர வருணி வழங்கிய ரிக்வேதத்தின் ஏழாவது மண்டலத்திலிருந்து இந்த மந்திரம் வந்து தோன்றியது. நோய் தாக்கியவர்கள் மற்றும் உடல் நலன் குறைபாடுகளில் உள்ளவர்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து தினமும் சொல்லி வந்தால் விரைவிலேயே அது எப்பேற்பட்ட கொடிய நோயாக இருந்தாலும் குணமாகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ரிக் வேதத்திலும் யஜூர் வேதத்திலும் இந்த குறிப்பிடப்பட்டுள்ள இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தினமும் நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜெபிப்பதன் மூலம் மரண பயம் நீங்கும், உங்களது ஆயுள் வந்து அதிகரிக்கும். நோயுள்ளவர்கள் தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. நோய் நொடி இல்லாமல் பூரண உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தினமுமே நீங்கள் வந்து சொல்லிவாங்க. இது நிச்சயமாக அந்த சிவபெருமான் உங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் அந்த பூரண ஒரு நோயற்ற வாழ்வை உங்களுக்கு வந்து தருவார். இது வந்து நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு இறை வழிபாட்டில் ஒரு நாட்டம் ஏற்படும். தீராத அந்த நோய்கள் அனைத்தும் தீரும். எந்த நோய் நொடியும் உங்களை வந்து அண்டாது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி இரவில் அந்த நான்கு கால பூஜைகள் நடக்கும் நேரத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட அந்த கொடிய நோயிலிருந்தும் உங்களுக்கு வந்து விடுதலை வந்து சிவபெருமான் தருவார். அதனால் இன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்ல மறக்காதீங்க. முதல்ல அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த மரணத்தை வெல்லும் சிவனின் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தம் புஷ்டி வர்த்தனம் உர்வாருக்க மிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாம் ருதாத். இதுதான் வந்து அந்த மந்திரம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நறுமணம் கமழும் மேனியனே, மூன்று கண்களை உடையவனே, அனைவரையும் பேணி வளர்ப்பவனே, உன்னை நாங்கள் வணங்குகிறோம். பழம் கனிந்து கிளையின் பிணைப்பிலிருந்து விடுதலையாகி உதிர்வதைப் போல மரணத்திலிருந்தும் நிலையற்ற நன் தன்மையிலிருந்தும் நோய் நொடிகளிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தருவாயாக அப்படின்றதான் இதனுடைய அர்த்தம்.
இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நூற்றி எட்டு முறை இந்த சிவராத்திரி அன்று சொன்னீங்கனாலே போதும், நிச்சயமாக எப்பேற்பட்ட அந்த கொடுமையான நோய்களிலிருந்தும் நீங்கள் வந்து விடுதலை பெற முடியும். அது மட்டுமல்லாமல் ஒரு உங்கள் வீட்டிலையும் சரி அல்லது கோவிலிலும் சரி ஒரு வில்வத்தை வாங்கி இறைவனுக்கு படைத்துவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது இன்னுமே சிறப்பு வந்து கிடைக்கும். அல்லது உங்கள் வீட்டில் சின்னதாக சிவலிங்கமோ படமோ இருந்தால் அந்த நூற்றி எட்டு முறை வந்து சொல்லும் பொழுதும் இந்த வில்வத்தால் அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இந்த சிவராத்திரி அன்று நாம் செய்யும் வழிபாட்டின் மூலம் என்ன வரம் கே கேட்டாலும் சிவபெருமான் கொடுத்து விடுவார். அதுவும் இந்த வில்வத்தை வைத்து அர்ச்சனை செய்து உங்களுக்கு இந்த நோய் நொடி தீர வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது நிச்சயமாக அந்த வரத்தை வந்து உங்களுக்கு சிவபெருமான் கொடுத்து விடுவார். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு த ஒரு அற்புதத்தையே நிகழ்த்தி காட்டுவார் சிவபெருமான். இந்த வில்வத்திற்கு இந்த நேரத்திற்கு சிவராத்திரியில் அந்த வில்வத்தை பயன்படுத்தும் நேரத்திற்கு அவ்வளோ சக்தி வந்து இருக்கின்றது. டாக்டர்களே கைவிட்ட அந்த நோய்க்கு கூட இது வந்து உங்களுக்கு ஒரு அற்புத பலனை வந்து கொடுக்கும். இதை நீங்கள் நோய்வாய்ப்பட்டவர்களும் சொல்லலாம். அவர்களால் முடியாத பொழுது மற்றவர்கள் அவர்களுக்காக கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். நிச்சயமாக இந்த மந்திரம் வந்து அவர்களுக்கு கை கொடுக்கும். அந்த தீராத நோயை தீர்த்து வைக்கும், நீண்ட ஆயுளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அற்புதமான இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank.